வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி பார்ட் பி தமிழில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பழமொழி நானூறு, ஓகேங்களா? இது வந்து சிக்ஸ்த்து வந்து ஓல்டு புக்கில் வந்து இந்த டாபிக் கவர் ஆகுது. ஸோ நம்ம வந்து இதில் வந்து சில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் இருக்குது, ஓகேங்களா? நான் படிக்கும்போது அது வந்து என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கில் இல்லாத பாயிண்ட்ஸும் வந்து இதில் சொல்வேன். ஸோ நீங்கள் வந்து சைடில் நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு பழமொழி நானூறு, ஓகேங்களா? இந்த பழமொழி நானூறு அப்படின்றது எழுதுனது யாருன்னா மூன்றுரை அரையனார். ஆசிரியர் யார்? மூன்றுரை அரையனார். பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார், ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்டிருக்காங்க. மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அது வந்து இவர் வந்து நாலாவது நூற்றாண்டு ஃபோர்த்து செஞ்சுரியில் வந்து இவர் வாழ்ந்திருக்காரு. ஃபோர்த்து செஞ்சுரி மூன்றுரை அரையனார் நாலாவது செஞ்சுரியில் இருந்திருக்காரு. இது வந்து ஒரு சமண சமய நூல், ஓகேங்களா? சமணம், புத்த சமயம், சமண சமயம் இருக்குங்க இல்லைங்களா? அந்த பழமொழிங்கிறது வந்து சமண சமயம், ஓகேங்களா? சமண சமய நூலுன்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், பழமொழி நானூறுன்னு வந்துருச்சு. அப்போ நானூறு வெண்பாக்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மூன்றுரை அரையனார் அப்படிங்கிறது பேரான்னு கேட்டிங்களா, இது இதில் வந்து மூன்றுரை அப்படிங்கிறது வந்து இந்த ஊர் பேர். இது மூன்றுரைங்கிறது ஊர் பேராகவும், இந்த அரையன், அரையன்னா அரசனை குறிக்கும், ஓகேங்களா? இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இல்லை ரெண்டு கொஷின் பார்த்தோம். மூன்றுரை அரையனார் வந்து பழமொழி நானூரோட ஆசிரியர், இது ஒரு கொஷின். இப்போ அரையன் அப்படிங்கிற சொல்லுக்கு அரசன் அப்படின்றது பொருள், ஓகேங்களா? அரசன் அப்படிங்கிறது பொருள், ஓகேங்களா? இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். இவர் வந்து மூன்றை ஊரை ஆண்ட அரசனாக இரு இருக்கலாம், அல்லது அர அரையன் அப்படிங்கிறது வந்து அவரோட குடிப்பெயராக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் தான். கன்ஃபார்மாக தெரியல ரெண்டுமே, ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்து நாலாவது நூற்றாண்டு ஃபோர்த் செஞ்சுரியில தான் இவர் வாழ்ந்திருக்காரு, நாலாவது நூற்றாண்டு, ஓகேங்களா? அடுத்தது வந்து என்ன பழமொழி அப்படின்றத வச்சு இது பெயர் காரணம் எப்படி வந்தது அப்படிங்கிறத சொல்கிறான். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு கட பாடலின் இறுதியில் ஒரு நீதி வந்து சுட்டப்படுவதாலும் நானூறு பாடல்களை உடையதாலும் இது பழமொழி நானூறு. ஒவ்வொரு பாட்டிலையும் வந்து கடைசியில் ஒரு வந்து பழமொழி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நானூறு பழமொழி சொல்லியிருக்கிறனால பழமொழி நானூறு அப்படிங்கிற பேர் காரணம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி பழமொழி இட இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. பழமொழி அப்படிங்கிற சொல் இது, அதாவது இந் இந்த பழமொழி அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த புக்கில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக எந்த நூலில் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறில் தான் இருந்திருக்கும். அகநானூறில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழமொழி அப்படிங்கிற வார்த்தையே வந்திருக்கும். பழமொழி வந்து வெளியில் சொல்கிறது மட்டும் இல்லை, நம்மளோட அகத்துக்குமே வந்து பழமொழி வேணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அகநானூறு பழமொழி, அகநானூறில் தான் பழமொழிங்கிற வார்த்தை வந்து முதல் முதல்ல இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இந்த பழமொழி நானூறு, ஓகேங்களா? முன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாலடி நாலடியார்லேயே வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ வந்து அந்த பழமொழி நானூறு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதுலேயே வந்து வரலாற்று செய்திகளை அதிகமாக வரலாற்று செய்திகளை அதிகமாக கூறுற ஒரே நூல் வந்து பழமொழி நானூறு. மற்றதெல்லாம் வந்து அறக்கருத்துக்கள் நிறைய இருக்கும். இதுவே ஒரு அறநூல் தான், ஆனாலும் வந்து வரலாற்று குறிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள் பார்த்தோம்னா என்னென்னா பழமொழி நானூறு, அப்போ பழமொழின்னு சொல்லிக்கலாமா. அதுக்கப்புறம் முது சொல்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், முது சொல்னு சொல்கிறாங்க. இந்த முது சொல்ங்கிற வா முது சொல்ங்கிறது யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு முதுசொல். அந்த முதுசொல்னா என்ன? பழமொழி நானூறு. இதே வந்து மூத்தோர் கூறும் அறிவுரை, மூத்தோர் கூறும் அறிவுரைனா மூதுரை. ஓகேங்களா? முது சொல்லுனா மட்டும்தான் பழமொழி. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஓகேங்களா? இதில் வந்து சில மேற்கோள்கள் நான் சொல்கிறேன். ஒன்றாகும் முன்றிலோ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றாகும் முன்றிலோ இல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு பழமொழி இருக்குது. ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றுலா ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றுணா சாரி இங்கே இருக்கு பாருங்க, ஆற்றுணா வேண்டுவது இல்லைன்னு இருக்கு. கற்றலின் கேட்டலே நன்று, அதாவது க கற்றுக்கொள்றதை விட ஒருத்தவங்க சொன்னால் அதை கேட்டுட்டாவே நல்லது, நன்று அப்படின்றாங்க. அப்புறம் திங்களை நாய் குரைத்ததன்று, அதை நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, சூரியனை பார்த்து நாய் குரைச்ச மாதிரி, சந்திரனை பார்த்து நாய் குரைச்ச மாதிரி, அந்த மாதிரி திங்களை நாய் குரைத்தற்று. அடுத்தது வந்து பாம்பின் கால் பாம்பரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பாம்பரியும் பாம்பின் காலா அந்த பேர். ஓகேங்களா? முள்ளினால் முள் களையுமாறு, ஆயிரங்காக்கைக்கு ஒரு கால், முறைக்கு மூப்பு இளமைக்கள், முறைக்கு மூப்பு இளமையில் அப்படின்னு கரிகாலன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நறுமோ நரி நக்கின்று, அருமோ நரி நக்கின்று. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மேற்கோள்கள். ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் இருக்காது. ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகிடும். இல்லைனா வந்துட்டு சைடில் எழுதி வச்சுக்கோங்க புக்கில். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். இது வந்து சிக்ஸ்த்து ஓல்டு. ஓகேங்களா? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை, அந்நாடெல்லாம் வேற்று நாடாகா தமவேயாம் ஆயினால் ஆற்று ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து மூன்று ஏற்கனவே பார்த்தோம், அவர் எழுதியிருக்காரு. இப்போ அதோட மீனிங் பார்க்கலாம். ஓகேங்களா? அங்கே பாருங்க, கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர். ஓகேங்களா? இருக்கிற நூலை ஆக்கவும் கற்றார் அறிவுடையார். எல்லாத்தையும் கற்றவங்க தான் அறிவுடையார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட இப்போ ஒருத்தவங்க படித்தவங்க, இப்போ வந்து பாருங்க, இப்போ அப்துல் கலாம் இருக்காரு. அவர் வந்து அவர் ஊருக்குள்ளேயே படிக்காம இருந்திருந்தாருன்னா அவரை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? ஆனால் எல்லா நூல்களையும் கற்க வேண்டிய நற்கற்க நூல்களெல்லாம் கற்று நல்ல அறிவுடையா அறிவுடையராக ஆகவும் புகழ் வந்து நான்கு திசைகளிலும் பரவி இருக்கு. அவருடைய புகழ் வந்து பரவாத நாடில எல்லா மாநிலத்திலையும் அவர் பேர் பற்றி தெரியும், எல்லா ஊர்ல எல்லா நாட்டிலையும் தெரியும். அந்நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, வேற்று நாடாக இருக்காது, தம்முடைய நாடுகளேவா தான் இருக்கும். எனவே அந்நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுதான் ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேங்களா? இது பாருங்க, சொற்பொருள் பார்க்கலாம். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, அதாவது எல்லாம் கம்ப்ளீட்டாக கற்றுக்கிட்டாங்கல்ல, ஆற்றவும் நிறைவாக. நாற்றிசை நான்கு திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளேயாம். ஆற்றுனா ஆறு ப்ளஸ் உனா, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஆறுனா வழின்ற அர்த்தம், இதையும் கேட்டிருக்காங்க. உணானா உணவு, வழிநடை உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கட்டுச்சோறு அப்படின்னும் கூறுவாங்க. இக் இப்போ இந்த காலத்தை கட்டுச்சோறுன்னு சொல்கிறாங்க. எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பர் என்பது இப்பாடலின் கருத்து. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். மூன்றுறை அரையனார், மூன்றுரைங்கிறது ஊர் பேர், அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் மூன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரை அரையன் என்பது குல புலவரோட குடிப்பெயராகவும் இருக்கலாம். இது ஏற்கனவே பார்த்தது தான், நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? நானூறு பாடல்களை கொண்ட நூல் இது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கு. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல். அதுக்கு மீனிங் என்னன்னா கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா அப்படிங்கிற மீனிங்ல தான் சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.